ப்ரோமோ ஒன்று, ப்ரோமோ ரெண்டு. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒன்று, ப்ரோமோ ரெண்டு அப்படிங்கிறது வந்து வேறு வேறு கண்டென்ட் இல்லை நண்பர்களே. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த வாரமான வீக்லி டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீக்லி டாஸ்க் அப்படிங்கிறது பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நானும் வாரம் வாரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன், கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து டாஸ்க் ஆடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன். பட் ஆனால் வந்து நீங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து டாஸ்க் ஆடுற மாதிரி ஒன்றும் தெரியல. ஸோ அதனால் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது வார வாரம் இவங்க வந்து கேப்டன் வந்து என்ன பண்ணுவாங்க, kitchen team, vessel washing team, bathroom team, cleaning team சொல்லிட்டு பிரிப்பாங்கல்ல, அதையும் ஒரு டாஸ்க்காக கிரியேட் பண்ணிருக்காங்க பிக் பாஸ் டீம். பார்த்துக்க எந்த அளவுக்கு வந்து மனவேதனை அடைஞ்சிருந்தா அவங்க வந்து நீ பண்ற வேலையை ஒழுங்கா பண்ணி என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதுல பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா வச்சுங்களேன், அட்லீஸ்ட் இப்போ உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கேன், இதுலயாச்சும் ஏதாச்சும் உருப்படியா ஏதாச்சும் பண்றீங்களா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் காரி உமிழ்ந்து விட்டார். ஸோ அதன்படி பிக் பாஸே என்ன சொல்றாருன்னா, நீங்களே டீமை பிரிச்சிங்க, நான் வந்து எதுவுமே சொல்ல, இது எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்குறாரு பார்த்துங்க. கொஞ்சமாச்சும் இந்த வாரம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் தான், தெளிவாக சொல்லிட்டாரு. ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் தான். யாரும் வன்மத்திலையும் யாரும் வன்மம் ரொம்ப எல்லை மீறி வன்மத்தோட கத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இந்த ப்ரோமோ ஒன்று ப்ரோமோ ரெண்டை பார்க்கும்போது யாருமே ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் பண்ணலை, ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்தோட தான் திரியிறாங்க அப்படிங்கிறது வந்து கிளியராக தெரியுது. ஏன் நான் வந்து ப்ரோமோ வச்சு சொல்கிறேன்னா, இது வரைக்கும் டாஸ்க் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் நண்பர்களே. முதல்ல வந்து டீம் சாம்பார் அப்படின்னு ஒரு டீமு, ஒரு இந்த சைடு வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர் அப்படிங்கிற ஒரு டீம் ஒன்று, இந்த சைடு வந்து மாப் மாயாவிஸ் அப்படிங்கிற ஒரு டீம் ஒன்று. இந்த சாம்பார் டீமில் வந்து யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐந்து பெண்கள், அஞ்சு பேருமே ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட், அதாவது கண்டென்ட் கொடுக்கறதில்ல, பட் ஆனால் வேலை செய்யறதில்ல கிடையாது. அந்த ஐந்து பேர் யார் தெரியுமா? ஐந்து பேர் கொண்ட குழு: கனி, பார்வதி, viyana, அப்புறம் வந்து நம்மளோட திவ்யா, sandra. ஸோ இவங்க ஐந்து பேரும் வந்து கிச்சன் டீம், அதாவது சாம்பார் டீம், சாம்பாருங்க அஞ்சு பேருமே. ஸோ இப்போ இன்னைக்கு நடந்த ப்ரோமோக்களை பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியராக புரியுது, இன்னைக்கு அடி வந்து சாம்பார் டீமுக்கு தான். ஏன்னா மற்ற ரெண்டு பேரோட பிரதிநிதி ஏஞ்சி என்ன சொல்றாங்கன்னா, சாம்பார் டீமுக்கிட்ட ஒரு ஹைஜீனிக் இல்லை, என்டர்டைன்மெண்ட் இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. காரணம் என்ன, அந்த டீம்ல வந்து ஒரே உரையில ரெண்டு கத்தி இருந்தா பிரச்சனை இல்லைங்க, ஒரே உரையில நாலஞ்சு கத்தி இருக்குது. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது வந்து viyana ஒரு இது, பாரு ஒரு கேரக்டர், கனி ஒரு இது தனி இது, திவ்யா வேற ஒரு ஜோனு, sandra வேற ஒரு ஜோன். அஞ்சு பேருமே வந்து ஒரு மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு கேரக்டர். இது அஞ்சு பேரையும் ஒரே டீம்ல போட்டு நீ போய் பரிமாறுங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி பண்ணுவாங்க? ஆக்சுவலாக அந்த டாஸ்க்கை பத்தி கிளியரா சொல்லணும் அப்படின்னா வச்சுக்கோங்க, ஒண்ணுமே இல்லை நண்பர்களே. அவங்க கொடுத்துருக்க டாஸ்க் இருக்கு பாத்தீங்களா? இப்போ கிச்சன் டீம்னா சமைச்சுக்கிட்டு ஃபுட்டு யாரு கேட்டாலும் எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கணும். அவங்க எங்க இருந்தாலும் போயிட்டு கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் எடுத்து வந்து கொடுக்கணும்.
தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் எடுத்து வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து பரிமாறி அவங்கள வந்து சர்வ் பண்ணி அவங்கள வந்து கவனிக்கணும். ஸோ இதுதான் கிச்சன் டீமோட வேலை. சாப்பிடும்போது கண்டஸ்டன்ட் எப்படி வேணா வந்து சுவாரஸ்யத்தை கூட்டலாம். ஒரு லைக் எடுத்துக்காட்டுக்கு பிக் பாஸ் சொன்னதே சொல்றேன், என்னது ரெண்டு கருவேப்பிலை கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கருவேப்பிலை எடுத்து போட்டு அதுக்கு பிராயச்சத்தமாக வந்து ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம், ஃபன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க். ரெண்டாவது மாப் மாயாவிஸ். வீட்டில் எங்க எந்த இடத்துல ஒரு பெட்ரூம்ல எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பெட்ரூமுக்கு போறாங்க யாராச்சும் ஒருத்தவங்க, ஒரு ஃப்ளஷ் ஃபைட்டர் டீம்ல இருந்தோ கிச்சன் டீம்ல இருந்தோ யாராச்சும் பெட்ரூம் போறாங்கன்னா அவங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே போகணும். அவங்கள எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்னா, தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டாக கால் தெரிஞ்சிச்சுன்னா கூட ஏ கால் தெரியுது அப்படின்னா வந்து போத்தி விடணும். ஸோ அதுதான் வந்து இந்த டீமோட வேலை, மாப் மாயாவிஸ் வேலை. அதுக்கப்புறமா வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர் இருக்கிறதுலே வந்து ரொம்ப நாராசமான வேலை வந்து இதுதாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது தான் சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பார்க்கறது வந்து செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. உண்மையுமே சிரிப்பாக இருக்குது பிக் பாஸ் சொல்லும் போது. ஒன்றும் இல்லை, இப்போ யாருக்காச்சும் பாத்ரூம் வருது, இல்லை ஒன்னோ இல்லை டூவோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த பெல் அமுக்கணும். பெல் அமுக்கின உடனே மற்ற டீம் இருக்காங்கல்ல, அதாவது வந்து கிச்சன் டீமும் மாப் மாயாஸ் டீம் இருக்காங்கல்ல, ஸோ இந்த ரெண்டு டீமும் வந்து அவங்க பாத்ரூம் போகும்போது ரெட் கார்பெட் போட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே போகணும். அது மட்டும் இல்லை, உள்ள போய் அவங்க பாத்ரூம் போய்கிட்டு இருக்கும் போது வெளியில இருந்து அவங்கள வந்து மகிழ்விக்கணும். எப்படி வரும் நீ சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஒருத்தன் பாத்ரூம்ல உட்காந்து பாத்ரூம் போயிட்டு இருக்கும்போது வெளியில இருந்து உனக்கு கத்தி என்டர்டைன்மெண்ட் பண்ணா எப்படாவது என்டர்டைன்மெண்டா இருக்கும்? உங்களுக்கு எல்லாம் மனசாட்சின்னு சுத்தமா இருக்குதா? ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த ஒரு இதை கேட்கும் போதுதான் எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்குது. மற்ற இது கூட ஓகே, நான் வந்து எனக்கு வந்து புரியுது. ஆனா அந்த ஃபிளஷ் ஃபைட்டருக்கு கொடுத்தீங்க பாருங்க, அதுல வேற வந்து போட்டி போட்டுக்கிட்டு அதுல வந்து ஆறு பேர் இருக்கிறாங்க, ஆறு பேர் கொண்ட கூட. நான் ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார் டீம் எடுத்து சொன்னேன், ஃபிளஷ் ஃபைட்டர் பாத்துங்க, எஃப்ஜே, ரம்யா ஜோ, அரோரா, வினோத், நம்ம இவங்க அமித், அதுக்கப்புறமா வந்து சபரி, சைன் சபரி, புனிதர். ஸோ எல்லாருமே வந்து ஃபிளஷ் ஃபைட்டர் டீம். ஆனா பாவம் சீரியஸா அவங்க ஒருத்தவங்க பாத்ரூம் போயிட்டு இருக்கும்போது போயிட்டு அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணணும். அந்த இடத்துல பாத்ரூம் ஏரியாவில் நின்றுக்கிட்டு உள்ள அவங்க எப்படி அதான் சொல்றலாம், ஒண்ணு போனாலும் சரி ரெண்டு போனாலும் சரி, நீ அவங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணியே ஆகணும். அதுல என்ன கொடுமைன்னா, இதுல டாஸ்க்கு அந்த டாஸ்க் பண்றாங்கல்ல ஃபிளஷ் ஃபைட்டர் டீம், அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, போறவங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்களாம் போய் கத்திக்கிட்டு இருந்தா உள்ள உட்காந்தா எனக்கு எப்படாவது ஐயோ அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாப் பாயசை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் நண்பர்களே வந்து இந்த டாஸ்க்கு. இந்த டாஸ்க் கொடுத்த உடனே ஸோ எல்லாருமே வந்து அவங்க அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். வன்மம் கிடையாது, சண்டை கிடையாது, கூச்சல் குழப்பம் கிடையாது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், ஃபன் பண்ணணும். உங்களை அப்படியே வந்து இந்த வாரம் வந்து ஃப்ரீயா விடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து சிறப்பாக தரமான ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த டாஸ்க்கை படிக்கும் போது நமக்கு சிரிப்பு வருது, ஆனால் டாஸ்க் நடக்கும் போது என்ன வன்மத்தோட இருக்க போறானுங்கன்னு தெரியல. ஸோ அதுல ப்ரோமோ ரெண்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து எல்லாரும் அவங்கவுங்க இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மூணு டீமுக்கும் அந்த டே எண்டில் இன்னைக்கு எண்டில் வந்து மற்ற டீமால வந்து மார்க் வழங்கப்படணும். ஐந்துக்கு எத்தனை அப்படிங்கிற மாதிரி வந்து மார்க் கொடுக்கணும். ஸோ இதில் வந்து அதுதான் வந்து ப்ரோமோ ரெண்டுல காமிச்சிருக்காங்க. அதில் வந்து நம்மளோட sandra இருக்காங்கல்ல, அதாவது சாம்பார் டீம்ல இருக்கிற sandra இருக்காங்கல்ல, அவங்க வந்து மார்க் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க தான் இருக்கிறதுலே வந்து ரெண்டு டீமுக்கும் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. அது ஏன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்றேன். அதுக்கப்புறமா வந்து <clears throat> இவங்க ரம்யா இருக்காங்கல்ல, ரம்யா எந்த டீமு? ரம்யா வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர் டீம். ஆக்சுவலாக இவங்க வந்து எப்படி மார்க் கொடுக்குறாங்கன்னா, கிச்சன் டீம் சாம்பார் டீமுக்கு ஒரு மார்க் கொடுக்குறாங்க. பட் ஆனால் வந்து மாப் மாயாவிஸ்க்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க இந்த டீம்ல இருந்து இவங்களுக்கு. சேம் லைக் அதே மாதிரி விக்ரம் என்ன பண்றாருன்னா, கிச்சன் டீமுக்கு ஒரு மார்க் கொடுக்குறாங்க, ஃப்ளஷ் ஃபைட்டருக்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, சிம்பிள் விஷயம். இப்போ இந்த மூணு டீம்ல இருந்து ஒரு ஒரு ஆள் பிரதிநிதியா வந்து ஒரு ஒரு டீமுக்கு வந்து மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இதுல மற்ற டீமுக்கு, அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரம்யா இருக்கிறாங்க, ரம்யா வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ல இருக்கிறாங்க, அவங்க கிச்சனுக்கு வந்து ஒரு மார்க் கொடுக்குறாங்க, இது மாப் மாயாவிஸ்க்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. சேம் லைக் விக்ரம் என்ன பண்றாரு, மாப் மாயாவிஸ்ல இருந்து கிச்சனுக்கு ஒரு டீம் கொடுக்குறாரு, ஒரு மார்க் கொடுக்குறாரு, நம்ம ஃப்ளஷ் ஃபைட்டருக்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாரு. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ரெண்டு டீம் வந்து இந்த டாஸ்க் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க, ஃபன்னா என்டர்டெயின்மெண்டா ஜாலியா பண்ணிடுறாங்க. அந்த ஒரு டீம் வந்து சரியா பண்ணல. இதுதான் சண்டே வந்து ஆரம்பிக்குது. பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, இதுல sandra மேடம் கடைசியில் என்ன சொல்றாங்க, Sabari this is fun task, silent silent அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாங்க. ஆக்சுவலா நீங்க எப்படி டாஸ்க்கை விளையாடுறீங்களோ அதை பேஸ் பண்ணி ரெண்டு டீம் வந்து மார்க் கொடுத்துறாங்க. அதுல உங்களுக்கு வந்து வன்மத்துல திரும்ப sandra வந்து என்ன பண்றாங்கன்னா, ஓ வந்து எல்லாரும் வந்து எங்களுக்கு கம்மி மார்க் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு டீமுக்கு வந்து ஒரு ஒரு மார்க் கொடுக்குறாங்க. இதுல வந்து நிறைய உருட்டுறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரம்யா கொடுக்கும்போது இந்த டீம் கிச்சன் டீம் ஏன் ஒரு மார்க் அப்படிங்கிறது வந்து ஹைஜீனிக் இல்லை, என்டர்டைன்மெண்ட் சரியா பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரியே sandra madam வந்து என்ன சொல்றாங்கன்னா, வாஷ் அதாவது மாப் மாயஸ் நம்ம ஃப்ளஷ் ஃபைட்டர் இருக்குங்களா, அவங்க வந்து பாத்ரூம் அந்த இதை வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுறாங்க, அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாரோட ப்ரஷ்னே தெரிலங்க. அது இந்த ப்ரஷ் மேட்டர் ஸ்டில் வந்து ரன்னிங்கில் இருக்க நண்பர்களே, அது எப்படிலாம் வந்து வருது பார்த்தீங்களா? சொல்லும் போது அது சபர் என்ன சொல்றாரு, ஏங்க அது எங்க எஃப்ஜே ப்ரஷ் தாங்க, எஃப்ஜே யூஸ் பண்ணி தூக்கி போட்ட ப்ரஷ் தாங்க அது அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ இந்த இடத்துல வந்து sandra and கோ, அதாவது sandra டீம்ல இருக்கிற பார்வதியாக இருக்கட்டும் கனியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இது உடந்தை தான். அவங்க சரியா டாஸ்க் ஆடாதனால அவங்களுக்கு கம்மி மார்க் கொடுத்ததுனால இவங்க வன்மத்துல மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இது ஃபன் டாஸ்க்கு பேசாதீங்க சைலண்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வன்ம sandra பேசுகிறார்கள். ஸோ இதுதான் ப்ரோமோ ஒன்று ப்ரோமோ ரெண்டுல பார்த்த விஷயம். நான் ஏன் வந்து இவ்வளவு தூரம் அழுத்தி சொல்றேன்னா வச்சுக்கோங்க, டாஸ்க்கை டாஸ்க்காக பார்க்கணும். நீ சரியா பர்ஃபார்ம் பண்ணல, ஒரு எடுத்துக்காட்டுக்கு கிச்சன் டீம் அதாவது சாம்பார் டீம் வந்து சரியா வந்து பர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல நீ அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நீ கம்மி மார்க்கு, இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு ரெண்டு மார்க் வந்திருக்கு. ஸோ அந்த வன்மத்துல அவங்க நமக்கு ஒரு ஒரு மார்க் கொடுத்துட்டாங்களே, இவங்களுக்கு நம்மளும் ஒரு ஒரு மார்க் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது உண்மை நிலவரம் என்ன, உண்மையாலுமே நான் சொன்னதெல்லாம் வந்து நடந்திருக்கா, எல்லாமே அசம்ஷன் தான்.
டாஸ்க் வந்தால் தெரியும். ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு இப்படி தெரியுது, டாஸ்க் வரும்போது நம்ம அதை பார்த்துட்டு டீட்டெயிலாக பேசுவோம், இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி. சாண்ட்ராவோட அந்த கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பாருங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.